குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனி.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். இன்றைக்கு ஒரு தண்ணீர் தண்ணீர் மந்திரத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து தாந்திரிக பரிகாரம். இந்த தாந்திரிக பரிகாரம் வந்து ஆஹ் பாபாவுடைய மகிமை தனி. ரொம்ப அக்ரெசிவா இருக்கிறாங்க பிள்ளைங்க. என்னுடைய பிள்ளைங்க படிக்க மாட்டுறாங்க, ஒழுக்கமா இருக்க மாட்டுறாங்க, எதை போட்டு உடைக்கிறாங்க, ரொம்ப போதை இந்த பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்க, அவங்கள மாற்ற முடியல. அப்புறம் வந்து என்னுடைய மருமகள் என்னை மதிக்கிறதே இல்லை, என்னுடைய மாமியார் என்னை திட்டிகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க, அதாவது ரொம்ப அந்த மன அழுத்தத்துல இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக தான் இந்த தாந்திரிக பரிகாரத்தை சொல்றேன். எல்லாருக்கும் சொல்றது இல்லை. மேக்சிமம் வந்து இதை சொல்லி சொல்லி தனித்தனியா வந்து சொன்னோமானா அவங்களுக்கு வந்து எனக்கு நேரம் விரயமாகுது. அதுக்கு பிறகு அவங்களுக்கும் எல்லாரும் வேணுங்கிறவங்க இதை எடுத்துக்கலாம் இல்லையா, அதுக்காக தான் நான் சொல்றேன். இந்த தண்ணீர் மந்திரம் ஏற்கனவே நான் அந்த ஹீலிங் பண்ணும்போது ஒரு டம்ளர்ல தண்ணியை வச்சுட்டு அந்த தண்ணியை அந்த தண்ணியில வேப்பிலை அல்லது வந்து துளசி அல்லது கிராம்பு அல்லது ஏலக்காய் இதை ஏதோ ஒண்ணு போட்டுட்டு என்னை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவேன். தண்ணிக்கே கேட்கக்கூடிய சக்தி இருக்குது தண்ணிக்கு. அதுதான் தண்ணி வந்து தாரவாத்து தரும்போது பெண்களை வந்து திருமணம் செய்யும்பொழுது மகளை தாரவாத்து தண்ணி போட்டு தான் தாரவாத்து கொடுப்பாங்க. எந்த ஒரு தர்மம் பண்ணாலும் தண்ணீர் வச்சு தான் பண்ணுவாங்க. கர்ணன் கூட அதான் பண்ண, தண்ணி இல்லாத ரத்தத்தை வச்சு பண்ணார். அது மாதிரி தண்ணிக்கு அவ்வளோ சக்தி இருக்குது, அவ்வளோ சக்தி இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து தண்ணீர் இந்த தாந்திரிகத்தை நம்ம பார்க்க போறோம். இது யாரா இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரத்துல வசியம் செஞ்சிடலாம். ஆண் பெண் சொல் பேச்சு கேட்காத குழந்தைகள், மாணவர்கள், படிக்காத மாணவர்களை படிக்க படிக்கக்கூடிய அளவுக்கு மாத்தலாம். இந்த பிரயோகம் கண்டிப்பா மந்திரத்தை சித்தி செஞ்சு ஆகணும். இந்த மந்திரம் நான் சொல்ல போற மந்திரத்தை சித்தி செஞ்சு ஆகணும். இது முஸ்லிம் மந்திரம் அல்லது சூஃபி மந்திரம்னு சொல்லலாம். இது வெள்ளிக்கிழமைகள்ல நூற்றி எட்டு ருத்ராட்ச மாலையை நீங்க எடுத்து வச்சுக்கணும் கையில. ஒருவேளை இல்லைன்னா சொல்லுங்க, நான் அனுப்பிச்சு வைக்கிறேன். ஒதி தான் வந்து வெளிநாட்டுகளுக்கெல்லாம் போறது கஷ்டமா இருக்குது. ஆனா அந்த ருத்ராட்சத்தை நம்ம அனுப்பலாம், நீங்க அட்ரஸ் கொடுத்து அனுப்பலாம். இந்த நூற்றி எட்டு ருத்ராட்ச மாலையை கையில எடுத்து வச்சுட்டு எப்படி நம்ம வந்து ஆஹ் ஜபம் பண்றோமோ அந்த மாதிரி ஜப மாலை மாதிரி அதை உருட்டிக்கிட்டு ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு முறை ஞாபகம் வச்சுங்க, ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி சித்தி செய்யணும். சித்தி செய்யறதுனா சிந்திக்க வச்சு அந்த மந்திரத்தை மனசுல மனப்பாடம் பண்ணிக்கிறது. அது மனசுல நீங்க அந்த படிக்காமலே நம்ம சொல்லலாம், நம்ம நடந்துக்கிட்டே சொல்லலாம். அந்த மாதிரி ஆயிரத்தி நூத்தி எட்டு முறை நூத்தி எண்பத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி சித்திக்கணும், சித்தி செய்யணும். அது பிறகு தண்ணீர் பாட்டில் அல்லது ஒரு டம்ளர்ல தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு வசியம் செஞ்சவரை, வசியம் செஞ்சவருடைய தாயினுடைய பெயர், அந்த யாரை நம்ம வசியம் செய்ய போறோமோ அந்த தாயினுடைய பெயர். ஒருவேளை நீங்க உங்க பிள்ளைய ஒரு தாய் இருந்துகிட்டு இந்த மந்திரம் சொன்னா நீங்க உங்க பெயரை சொல்லிக்கலாம். அவருடைய பெயரை சேர்த்து அந்த வசியம் செய்யறவங்களுடைய பெயரை சேர்த்து மந்திரத்தை ஜெபித்து மூன்று முறை அந்த தண்ணீர்ல ஓதணும். அதாவது தண்ணீர்ல ஊதணும் அப்படின்னு ஊதிட்டு அந்த தண்ணியை யாருக்கு நம்ம செய்யணுமோ அவங்களுக்கு கொடுத்தோம்னா அதை சாப்பிட்டா கண்டிப்பா வசியமாயிடுவாங்க. இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மந்திரம் வந்து முஸ்லீம் மந்திரம் தான், ஆனா ரொம்ப ரொம்ப ஸ்டேபிளா ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. லா இலா இல்லில்லா தரதீசே அசிம் தக் லா இலா இல்லில்லா அர்ஷே குர்ஷி தக் லா இலா இல்லல்லா லோஹாஷே கலாம் தக் லைலா இல்லில்லா முகமது ரசூலில்லா. இதான் மந்திரம். இது வந்து உதாரணத்துக்கு வந்து நாம வந்து இப்போ உங்களுடைய அதாவது பிள்ளைகளோ அல்லது மருமகளோ அல்லது மாமியாரோ, உதாரணத்துக்கு சீதாவின் மகள் சீதா வந்து சீதாவின் மகள் ராதிகா அப்படின்னு வச்சுப்போமே, ராதிகாவுடைய அம்மா தான் சீதா. அப்போ இந்த மந்திரத்தை சொல்லிட்டு சீதாவின் மகள் ராதிகா கோ மேரே வசமே கர், இது ஹிந்தில சொல்றேன். தமிழ்ல வந்து இந்த பிள்ளை எனக்கு வசமாகணும் வசியமாகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சித்தி செஞ்சோம்னா, சித்தி செஞ்சுட்டு அந்த இந்த தண்ணீரை தண்ணீரை அவங்களுக்கு கொடுக்கணும். தண்ணி சாப்பிட்டாச்சுன்னா போதும். தண்ணி சாப்பிட்ற பிள்ளை தண்ணி சாப்பிடாது. எப்படி தண்ணி சாப்பிட்ற பிள்ளை தண்ணி சாப்பிடாது. போதைக்கு அடிமையான பிள்ளை போதைக்கு மீண்டும் போகாது, அந்த பழக்கத்துக்கு போகாது. படிக்காத பிள்ளை படி படிக்கும், மதிக்காத பிள்ளை மதிக்கும். இதெல்லாம் நடக்கும். நடக்காத விஷயமெல்லாம் நல்ல விஷயமெல்லாம் நடக்கும். இதை சொல்லுங்க கண்டிப்பா. ஒருவேளை உங்களுக்கு ருத்ராட்சம் இல்லைன்னா சொல்லுங்க, அது எந்த முக ருத்ராட்சமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு முகமோ அஞ்சு முகமோ ஆறு முகமோ எந்த முகம் இருந்தாலும் பரவாயில்ல. அந்த முக ருத்ராட்சத்தை எங்கிட்ட அஞ்சு முக ருத்ராட்சம் இருக்குது, நிறைய இருக்குது. அதை நான் உங்களுக்கு அனுப்பலாம், கண்டிப்பா அனுப்பலாம். நீங்க சொல்லுங்க. இந்த மந்திரத்தையும் எழுத்துருவிலையும் நான் தர்றேன். இதை நீங்க மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் முன்ன பண்ண சொன்னாலும் பரவாயில்ல, துண்டு துண்டா வெட்டி சொன்னாலும் பரவாயில்ல, இதுக்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும். சரியா? இந்த மந்திரம் சொல்லுங்க. இதை வந்து மலேசியா, சிங்கப்பூர், ஏன் லண்டன் இந்த மாதிரி இருக்கிற பிள்ளைங்களுக்கு நான் இதை சொல்லி கொடுத்து தனித்தனியா வந்து தனித்தனியா என்னை கூப்பிட்டு தனித்தனியா வந்து அவங்க சொல்லி அவங்க பயனடைஞ்சிருக்காங்க. இப்ப நான் மொத்தமா எல்லாருக்கும் சொல்றேன்.
இந்த பயன் எல்லாரும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். இது இந்த தாந்திரிகம் வந்து ரொம்ப சிறப்பு, ரொம்ப சீரான, ரொம்ப சீக்கிரமான ஒரு ரெமடியை உங்களுக்கு கொடுக்கும். ஆஹ் சில பேர் வந்து ஆஹ் தன்னுடைய பிள்ளைகள் வந்து ஆஹ் தகுதி இல்லாத ஒரு காதல், ஒரு விருப்பம், தரமில்லாத ஒரு ஒரு சேர்க்கை, அந்த மாதிரி இருந்தா கூட இதை வந்து சொல்லி அவங்களுக்கு மாத்தலாம். கணவன் வந்து சரியாகணும் அப்படின்ற பெண்கள் கூட இதை கொடுத்துருக்குறேன். இது சீரா இருக்கிறாங்க, ரொம்ப சரியாயிட்டு எனக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு நல்ல சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க. கண்டிப்பா இதை உபயோகப்படுத்துங்க, நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவுல சந்திக்கலாம், சிந்திக்கலாம், செயல்படலாம், வெற்றி பெறலாம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.